Hi friends, welcome to my channel. வாங்க நீங்கள் நாட்டுக்கோழி குழம்பு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். எண்ணெய் ஊற்றிக்கோங்க. சோம்பு, சீரகம், காஞ்ச மிளகாய் இதெல்லாம் போட்டுக்கோங்க. கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தையும் மிக்ஸ் பண்ணிப்போம். தேவையான அளவு கருவேப்பிலை போட்டுக்கோங்க. இதுக்கு ஒரு மசாலா அரைக்கணும், அரைச்சிப்போம் வாங்க. மிளகு, சீரகம், சோம்பு, இஞ்சி, பூண்டு, தேங்காய் இந்த போட்டு நம்ம அரைச்சிப்போம். அது வரைக்கும் வெங்காயமும் வதங்கிட்டு இருக்கும், செக் பண்ணிப்போம். வெங்காயமும் வதங்கிடுச்சு. இப்போ தக்காளி மிக்ஸ் பண்ணிப்போம். தக்காளி போட்டு நல்லா கலந்து விட்டுப்போம். தேவையான அளவு உப்பு சேர்த்துப்போம். உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இதில் மசாலாலாம் சேர்த்துப்போம். கறி மசாலா, மிளகாத்தூள், மஞ்சள் தூள், ரெட் சில்லி பவுடர், மிளகுத்தூள் இதெல்லாம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிப்போம். அரைச்சி வச்சுருக்க மசாலாவையும் இதில் சேர்த்துப்போம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுப்போம். நம்ம இதுலேயே நல்லா போட்டு வதக்கும் போது பச்சை ஸ்மெல்லும் வராது. அதே மாதிரி தேங்காய் அரைச்சி போட்டிருக்கோம் அப்படின்ற மாதிரி தெரியாது. குழம்புல நார்மலாக செய்கிற கிரேவி மாதிரியே இருக்கும் பார்க்குறதுக்கு. இப்போ இதில் தண்ணி மிக்ஸ் பண்ணிப்போம். நான் மிக்ஸ் பண்ண என்னால் வீடியோ எடுக்க முடியல, அதை கொஞ்சம் தண்ணி மிக்ஸ் பண்ணியிருக்கேன். கொஞ்சமாக தண்ணி மிக்ஸ் பண்ணி கறி வாஷ் பண்ணி வச்சுருக்கோம், அதை நம்ம சேர்த்துப்போம். இப்போ தேவையான அளவு தண்ணி ஊற்றிப்போம் ஃப்ரெண்ட்ஸ். கொத்தமல்லி, புதினா இது ரெண்டையும் போட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. லோ ஃப்ளேமில் வச்சோன்னா கொதிக்குது நல்லா. லேசாக கொதிக்க ஆரம்பிக்குது பாருங்கள். இப்போ நம்ம விசில் 4 விசில் விட்டுருக்கோம். நாட்டுக்கோழின்றதுனால 4 விசிலு, நார்மலாக இருந்தால் ரெண்டே ரெண்டு விசில் போதும். 4 விசில் வச்சாச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் வாங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சாப்பிட்றதுக்கு உண்மையாகவே டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு சொல்லுங்கள். கொஞ்சமாக மேலே கொத்தமல்லியை தூவி விட்டுப்போம்.
பசங்களுக்கு கூட ரொம்ப பிடிக்கும், குழந்தைங்களுக்கு கூட. என்னோடய பையன் கூட நல்லா சாப்பிட்டான். காரம் அவ்வளோவா இருக்கிற மாதிரி தெரியாது நம்ம தேங்காய் போடுறதுனால. ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you. Subscribe.